இவரோட கைரேகையில இதுதான் ஆள்கட்டி வரல். இது வந்து குரு மேடு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த குரு மேட்டில் இவங்களுக்கு வந்து பார்க்கும்போது இந்த சாலமன் ரேகை சொல்லக்கூடிய அமைப்பு அருமையாக இருக்குது இவருக்கு. இந்த சாலமன் ரேகை சொல்லக்கூடியது ஒரு 2 mm இவருக்கு வந்து மேல் நோக்கின மாதிரி இருந்ததுன்னா அதிகப்படியான வளர்ச்சிகள், கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வந்து கொடுக்கும். அதே நிலையில இவருக்கு வந்து பார்க்கும்போது 2 mm கீழே இருக்கிறதுனால பெரிய அளவில் வளர்ச்சிகள் சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் இவருக்கு வந்து இந்த சுக்கிரமேடு அதிகமாக வளர்த்துருக்கு பாருங்க. இந்த சுக்கிரமேடு அதிகமாக வளர்த்துருந்தாலே இவருக்கு வந்து பணம் விரயங்கள் ஏற்படும். அதாவது வந்து வரவு செலவுன்ற மாதிரி ஒரு கேட்டகரியும் கொண்டு வந்து கொடுக்கும். நெக்ஸ்ட் சுக்கிரமேடு வளர்த்துருந்துட்டாலே திருமண வாழ்க்கை சொல்லக்கூடிய அமைப்பும் சிறப்பாக இருக்காது. 2 மனைவிகள் சொல்லக்கூடிய அமைப்பில் கொண்டு வரும். இதை தவிர்த்து இவருக்கு வந்து இந்த புத்தி ரேகையும் சரி, அதே மாதிரி இருதய ரேகையும் சரி, இவருக்கு ஆயில் ரேகையும் சரி, எந்த ரேகையும் எந்த ரேகையோடும் இணையாமல் இருக்கு. இந்த மாதிரி ஒரு கேப் இருந்ததாலே இவங்க வாழ்க்கையோட பிற்பாதி வாழ்க்கை யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து முதல் திருமணம் விவாகரத்துல போய் முடியும், செகண்ட் திருமணம் ஏற்படும். அதே மாதிரி பண விரயங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு, செகண்ட் மேரேஜ் ஆகக்கூடிய அமைப்புனால பண விரயங்களும் இவருக்கு தடைப்படக்கூடிய அமைப்புல வளர்ச்சிகள் பெறக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவரோட கைரேகைகளை ஃபியூச்சர்ல பயணிப்பாங்க.